தேடி பல காணி காட்டி பல சின்னஞ்சிறு நேரம் வீணதிப்பு மனம் வாடி மருத்துவம் பிறந்து பிறர் வாட பல செயல்கள் செய்து காசை கூடி பருவம் மறந்து கொடுபூ சுற்றுல துண்மாவின் பல வேடிக்கை மாணவரைப் போல நன்றி வேணும் என்று நினைத்தாலும் நூலகம் சென்று புத்தகம் படித்த புத்தகம் படைத்த சத்தியம் இருக்கிறோம் மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வணங்கினால் வாழ்க்கையுள்ளனர் என்னை என் தாயும் குறிவில்லாத குருவையும் மயிட்டுமாயிருக்கும் ஆண்டவனையும் நண்பர்களின் மருந்தையும் அவையோ அத்துணை தேவையும் வணங்கி நல்ல கருத்துக்களை வேண்டி தமிழன்மை முடிவேன் என்று எனது உரையை திரும்பி பேசப் போகிறேன் கலை போயிடாது எனக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள கதைக்கு மாண்புமிகு நம்பி மதுரை ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணனுடைய ஒரு கதை சொல்லுவாருங்க அது ஒரு பூட்டி குடும்பம் அந்த பயிர்களுக்கு கல்யாணம் ஆகுது அந்த திருமண கம்பெனியர்கள் ஒரு அறைக்குள்ளே இருக்காங்க அவங்களுக்குள்ள ஒரு சின்ன விளையாட்டு போய்கிட்டு இருக்கும் அது என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் யார் கதவை தட்டினாலும் திறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த விளையாட்டு அவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு கதவை திறக்காக உட்காந்துருப்பாங்க முதலாக தான் இங்கே அவங்க அப்பா வந்து கதவை தட்டாரு அவங்க ரெண்டு பேரும் ஜன்னல் வழியை எட்டி பார்க்குறாங்க கதவை திறக்கல கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அவங்க அம்மா கதவை தட்டாங்க எி பார்க்கிறாங்க மீண்டும் அவங்க தந்தை கதவை தட்டுறாங்க இப்படியே உங்களுக்குள்ளாக இருக்கும் விளையாட்டு போய் கொண்டு இருக்கிறது மீண்டும் தகவை தற்கும் சத்தம் கேட்கிறது அந்த பொண்ணு வந்து ஜனங்களே கெட்டி பார்க்குறாங்க பார்த்தா அப்பா ரொம்ப நான் வந்திருக்கேன் அந்த பொண்ணு கண்டு முட்டி உலகம் கண்டுகிறத நாளைக்கு பொண்ணு போய் கதவை தருறாங்க இதெல்லாம் விழுந்ததுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த தம்பதியர்கள் மொட்டமாடியில் பேசிக்கொண்டு நடந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்பொழுது அந்த மனைவி கேட்குறாங்க உங்களுக்கு என்ன குழந்தை வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு அந்த கானந்திட்ட கேட்குறாங்க அந்த கணவன் ஒரு செகண்டு கூட யோசிக்காமல் பதில் சொல்கிறாருங்க எனக்கு பொண்ணு தான் அப்படின்னு காரணம் என்னன்னு கேட்டால் கடைசி காலத்தில் நமக்கு கதவை பிரிக்கிறது மகள்களாகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் அந்த கதை முடிப்பாருங்க இவையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்று இருக்கும் காலகட்டத்தில் பெண்கள் அவர்களின் உரிமைக்காக போராடி கொண்டுத்தான் இருக்கிறார்கள் பெண் என்பவள் பிறப்பதில்லை உருவாக்கப்படுகிறாள் என்பது பிரெஞ்சு கொழம்பு கடவுள் பெண்களை கடவுளோடு ஒப்பிடும் தேசம் பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை அவர்களின் உரிமைகளை மறுப்பதில் உலகளவில் இரண்டாம் இடம் இத்தேசம் பெண்களின் பெயர்களை ஊருக்கும் மாறுக்கும் வைப்பதோடு நின்று விடாமல் பெண்களின் பெயர்களை ஊருக்கும் மாறுக்கும் வைப்பதோடு நின்று விடாமல் அவர்களின் உரிமைகளை மறுக்காமல் ஆண்கள் பெண்களை சமத்துவமாக நடத்துவது பெண்மேன்மை வளர உண்மையாக பெண் எண்ணை வளர வழிபடும் என்பதே உண்மை இவ்வுலகில் பெண் என்பவள் நிச்சயமாக தேவைப்படும் ஒரு உன்னதமான பிறகு எனவே இவ்வுலகில் பெண் என்பவள் நான்கு மிக மகளிர்களாகத்தானே இருக்கிறார்கள் பெண்மையை நேசிப்போம் இந்த உலகில் பெண்மையை நேசிப்போம் பெண்மை இல்லாமல் இவ்விழகு எந்த உயிர்பிறப்பும் நடப்பதில்லை என்பதை ஒவ்வொரு முறையும் யோசிப்போம் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்